الحمد لله رب العالمين، والأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. போற்றுகின்ற புகழ் அனைத்தும் இந்த உலகத்தை படைத்து அதனை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவனாகிய அல்லாஹ்விற்கே உரித்தாக்கிவிட்டு, அவனது அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் இறுதி இறை தூதர் நமது உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த அனைத்து நல்லடியார்களின் மீதும், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாய் இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றோம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனினுடைய 4வது அத்தியாயம் 28வது வசனத்திலே மனிதனை பற்றி சொல்லி காட்டுகின்றான். ஹுலிகல் இன்சானு தஈஃபா, மனிதனை நாம் பலவீனமானவனாக படைத்திருக்கின்றோம் என்று மனித படைப்பாகிய நம்மை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது நாம் ஒரு பலவீனமான படைப்பு என்பதை சொல்லி காட்டுகின்றான். எந்த அளவிற்கு பலவீனம் என்று சொன்னால், மனிதர்களாக பிறந்திருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் முஸ்லிம்களாகவே நாம் இருந்தாலும் கூட பலவீனத்தின் அடிப்படையில் நம்மிடத்திலே பல பாவமான காரியங்கள் நிகழத்தான் செய்யும். பலவீனத்தின் அடிப்படையில் பாவம் செய்வதை ஒவ்வொரு மனிதரும் விரும்பக்கூடியவனாகத்தான் இருப்பான். பலவீனத்தின் அடிப்படையில் பல பாவங்களின் பின்னால் தான் ஒரு மனிதனுடைய உள்ளம் செல்லக்கூடியதாக இருக்கும். அந்த அளவிற்கு மனிதர்களாகிய நாம் பலவீனமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிம்களாகிய நமக்கு நீ மனிதனாக படைக்கப்பட்டிருந்தாலும் பல பாவங்களை நீ செய்யக்கூடியவனாக இருந்தாலும், இதோ உன்னுடைய இறைவன் உன்னுடைய ரப்பு நான் இருக்கின்றேன், என்னிடத்திலே நீ பாவ மன்னிப்பை கேள், உன்னை மன்னிக்க நான் தயாராக இருக்கின்றேன் என்று பலவீனத்தின் அடிப்படையில் நாம் பாவங்களை விரும்பி செய்தாலும் கூட, பாவம் செய்யக்கூடிய மக்களாக இருந்தாலும் கூட, மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு தருவதற்கு இறைவன் தயாராக இருப்பதாக திருமறை குர்ஆனுடைய பல வசனங்களில் அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான். இறைவன் சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், நிகரிலா அன்புடையவன். வல்லாஹு கஃபூருன் ஹலீம், இறைவன் மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான், சகிப்புத்தன்மை உடையவனாக இருக்கின்றான். வஅலமு, மக்களே, மனிதர்களே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ கஃபூருன் ஹலீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், சகிப்புத்தன்மை உடையவனாக இருக்கின்றான். வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர உங்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவன் யார்? இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அவன் மன்னிக்க கூடியவன், நிகரிலா அன்புடையவன் என்று இப்படி திருமறை குர்ஆனுடைய பல வசனங்களில் அல்லாஹ் தான் மன்னிக்க கூடியவன், சகிப்புத்தன்மை மிக்கவன், நிகரிலா அன்புடையவன், கருணையாளன், பிழைகளை பொறுக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று பல இடங்கள் அல்லாஹ் சொல்கின்றான். ஏன் இத்தனை இடங்கள் அல்லாஹ் சொல்லணும்? ஏதோ ஒரு இடத்துல, ஒரு ரெண்டு இடத்துல நான் மன்னிக்க கூடியவன், மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அல்லாஹ் போயிருக்கலாம். இவ்வளவு இடங்களிலே இறைவன் தான் மன்னிக்க கூடியவன், நிகரற்ற அன்புடையவன், சகிப்புத்தன்மை உடையவன் என்று ஏன் இவ்வளவு இடங்கள்ல சொல்லணும்? நாம சொன்னது சில வசனங்கள் தான். இன்னும் திருமறை குர்ஆன்ல பல வசனங்கள் இறைவன் இப்படி பேசி இருக்கின்றான். ஏன் இந்த அளவிற்கு பாவ மன்னிப்பை அல்லாஹ் வலியுறுத்துகின்றான் என்றால், பாவம் செய்வது உங்களுடைய இயல்பு, திருந்தி மன்னிப்பு கேட்டீங்க என்று சொன்னால் நான் நிச்சயமாக மன்னிப்பேன், நான் நிகரில்லா அன்புடையவனாக இருக்கின்றேன் என்று பாவ மன்னிப்பு கோருவதை இறைவன் விரும்புகின்றான் என்பதை இந்த வசனங்கள்லாம் தெளிவுபடுத்துகின்றது. அதனால தான் இந்த நேரத்திலே ரமலானுடைய மாதத்தில் பாவ மன்னிப்பு கோருவோம் என்ற தலைப்பிற்கு கீழாக ஒரு சில செய்திகளை மட்டும் பார்க்க இருக்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டது என்றால் நாம எல்லா மக்களும் செய்யக்கூடிய அதிகபட்ச அமல் என்ன? சக்தி இருந்தது என்று சொன்னால் கட்டாயமாக நோன்பு கடமை, நோன்பு வச்சிருவோம். அதற்கு அடுத்ததாக இரவு தொழுகை வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கின்றது, இதை நாம தொழுகிறோம். இது அல்லாம ரமலானுடைய மாதங்கள்ல அதிகமான நன்மை கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான தர்மங்களை செய்வோம், திருமறை குர்ஆனை ஓதுவோம், இது போன்ற இபாதத்துகளில் ஈடுபடுவோம். எப்படி இந்த இபாதத்துகளுக்கெல்லாம் ரமலான முக்கியத்துவம் இருக்கின்றதோ, இதைவிட கூடுதலான முக்கியத்துவம் ரமலானில் பாவ மன்னிப்பு கோருவதற்கு இருக்கின்றது. எல்லா மாசத்திலும் எல்லா நாளையும் பாவ மன்னிப்பு கோரணும் தான். அதுல ரமலான்ல கூடுதலான முக்கியத்துவம், மற்ற இபாதத்துகளை காட்டிலும் கூடுதலான முக்கியத்துவம் பாவ மன்னிப்புக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் பார்க்க முடியும். ஏன் இதை சொல்றோம்னா, இன்னைக்கு ரமலானுடைய மாதத்துல சக்தி இருந்தவர் நோன்பு வைப்பார். ஒருத்தர் தீராத நோயாளியாக இருக்கின்றார் வைங்களேன், நோன்பு வைக்க முடியாது. மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களாக இருந்தால் அவங்களும் நோன்பு வைக்க முடியாது. கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் உடல் வலிமையை பொறுத்து நோன்பு வைக்கலாம், வைக்க முடியாமையும் போகலாம். பாலூட்டக்கூடிய தாய்மார்களும் நோன்பு வைக்க முடியாம போகலாம். அதாவது ரமலான நோயாளியாக இருக்கிறாரு, ஒருத்தர் பயணம் மேற்கொள்கின்றார்னா அப்போதும் நோன்பு வைக்க முடியாம போகலாம். இரவு தொழுகையிலும் ஈடுபட முடியாம போகலாம். ஆனால் நீங்கள் நோயாளியாக இருந்தாலும், பயணியாக இருந்தாலும், பாலூட்டக்கூடிய தாய்மார்களாக இருந்தாலும், கர்ப்பிணி பெண்களாக இருந்தாலும், தீராத நோயாளியாக நோன்பே வாழ்க்கையில வைக்க முடியாதவராக இருந்தாலும் ரமலான்ல நிச்சயமாக பாவ மன்னிப்பு தேட முடியும். அப்படி மிக முக்கியமான இபாதத். அது மட்டும் அல்லாம ரமலான்ல மெஜாரிட்டியான இபாதத், பெரும்பான்மையான இபாதத் நோன்பு தான். அதற்கு அடுத்தது இரவு தொழுகை. இந்த ரெண்டினுடைய சிறப்பை எடுத்து பாருங்களேன். புகாரியில பதிவு செய்யப்படக்கூடிய செய்திகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் காம ரமதானன் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் ரமலானுடைய மாதத்தில் நம்பிக்கை கொண்டு நன்மை எதிர்பார்த்து இரவு நின்று வணங்குவாரோ அவருடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று. பெரும்பான்மையான மக்கள் செய்யக்கூடிய இபாதத் இரவு தொழுகை தானே. நோன்புக்கு அடுத்தது இரவு தொழுகை. இரவு தொழுகையுடைய சிறப்பு என்ன? பாவ மன்னிப்பு அல்லாஹ் தருகின்றான். மேலும் வைக்கக்கூடிய நோன்பை எடுத்து பாருங்களேன். நபிகளார் சொன்னார்கள், மன் சாம ரமலானன் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் ரமலானுடைய மாதத்தில் நம்பிக்கை கொண்டு நன்மை எதிர்பார்த்து நோன்பு நோற்பாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான் என்று. மெஜாரிட்டியான வணக்கம் நோன்பு, இரவு தொழுகை ரெண்டுக்குமான மிகப்பெரிய சிறப்பு முன் செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றது என்றால், இறைவன் ரமலான நோன்பை கடமையாக்கி இரவு தொழுகை தொழுகன்னு கட்டளையிடுகின்றான். அதற்கு சிறப்பே பாவ மன்னிப்பு என்று சொன்னால், இப்ப ரமலான்ல பாவங்கள் மன்னிக்கப்படுவது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த அமல் என்பதை பாருங்கள். பாவ மன்னிப்பு கோருவது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்பதை இந்த செய்தி தெளிவுபடுத்துகின்றது. மேலும் இன்னொரு செய்தியில பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரின் மீது நின்று உரையாற்றி கொண்டிருக்கின்றார். திடீரென்று அமைதியாகின்றார்கள். அப்போது முதலாவது முறை ஆமீன் இறைவா ஏற்றுக்கொள்வாயாக சொல்றாங்க. சற்று இடைவெளி விடுகின்றாங்க. மீண்டும் ஆமீன் இறைவா ஏற்றுக்கொள்வாயாக சொல்றாங்க. மீண்டும் இடைவெளி விடுகின்றாங்க. மூன்றாவது முறையும் ஆமீன் இறைவா ஏற்றுக்கொள்வாயாக சொல்றாங்க. சஹாபா பெருமக்கள் எல்லாம், அல்லாஹ்வின் தூதரே, ஏன் இப்படி மூன்று முறை சிறிது இடைவெளி விட்டு ஆமீன்னு சொன்னீங்க, என்ன காரணம்னு கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வந்தார்கள். வந்துவிட்டு முதலாவது முறை சொன்னார்கள், யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இந்த மாதம் கழிகின்றதோ அவருடைய மூக்கு மண்ணாகட்டும்னு சொன்னார்கள். நான் ஆமீன்னு சொன்னேன். இரண்டாவது முறை சொன்னார்கள், யார் நபியாகிய உங்களுடைய பெயர் கேட்டு உங்கள் மீது ஸலவாத் சொல்லவில்லையோ அல்லது சலாம் சொல்லவில்லையோ அவனுடைய மூக்கு மண்ணாகட்டும் என்று சொன்னார்கள். அதற்கும் நான் ஆமீன்னு சொன்னேன். மூன்றாவது முறை, உங்களிலே யார் தாய் தந்தையர்கள் ஒருவரையோ அல்லது இருவரையோ பெற்றிருந்து அவர்களின் மூலம் சுவனம் செல்லவில்லையோ அவனுடைய மூக்கு மண்ணாகட்டும் என்று சொன்னார்கள். அப்போதும் நான் ஆமீன்னு சொன்னேன் என்று ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்துவார்கள். இப்ப இந்த மூன்று செய்தியில முதலாவது செய்தி என்ன? ரமலானுடைய மாதம் அடைந்துட்டோம். இந்த மாசத்துல பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இந்த மாசத்தை நம்ம கழிச்சிட்டோம் வைங்களேன், சாபத்திற்குரியவர்களாக நாம் மாறிவிடுவோம் என்று சொன்னால் எந்த அளவிற்கு பாவ மன்னிப்பு முக்கியம்னு பாருங்க. இன்னொரு செய்தி நபிகளார் டைரக்டாகவே சபிக்கின்றார். நபிகளார் சொன்னார்கள், திர்மிதியில பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ், யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இந்த மாதம் கழிகின்றதோ அவனுடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும் என்று நபிகளார் சபித்தார்கள் என்றால் பாவ மன்னிப்பு கோருவது ரமலான் மாசத்தில் எந்த அளவிற்கு முக்கியத்துவம்னு பாருங்க. இன்னொரு செய்தி நபிகளார் சொல்லி காட்டுகின்றார், ரமலானுடைய ஒவ்வொரு இரவிலும் வானத்திலிருந்து ஒரு அழைப்பாளர் வருவார், வந்துவிட்டு சொல்வார், நன்மையை செய்யக்கூடியவனே இன்னும் நீ முன்னேறி செல், பாவத்தை செய்யக்கூடியவனே தீமையை விட்டு உன்னை தடுத்துக்கொள். அந்த ரமலானுடைய ஒவ்வொரு இரவிலும் நரகத்திலிருந்து பலர் அல்லாஹுவால் விடுதலை செய்யப்படுகின்றார்கள் என்று சொல்லித்தராங்க. ரமலான் மாசத்துல எல்லா இரவிலும் பல மக்களுக்கு நரக விடுதலை அல்லாஹ் தருகின்றான். இப்ப நரகத்திலிருந்து விடுதலை தர வேண்டும் என்று சொன்னால், நரக விடுதலைன்னா சொர்க்கவாசியா மாறிடுவார். இப்ப சொர்க்கவாசியாக நம்ம மாற வேண்டும் என்றால் நம்ம இடத்துல எந்த பாவமும் இருக்கக்கூடாது, அப்பதான் மாற முடியும். என்ன காரணம்? நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல உங்களிடத்துல 99 அல்லது 100 நன்மையே இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரே ஒரு பாவம் மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று அல்லாஹ் அதை மன்னிக்கணும், இல்லை என்றால் அந்த பாவத்திற்காக வேண்டி நரக நெருப்பிலே தண்டனை அனுபவிக்கணும். ஏன்னா பாவியாக யாராலும் சொர்க்கத்துக்கு செல்ல முடியாது என்பது மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு, அதுதான் ஷரத்து. அப்ப பாவங்கள் மன்னிக்கப்பட்டால்தான் சொர்க்கத்துக்கு செல்ல முடியும். அப்ப ரமலானுடைய மாதத்துடைய ஒவ்வொரு இரவிலும் பல மக்களுக்கு நரக விடுதலை அல்லாஹ் தருகின்றான் என்றால் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாதான் நரகத்திலிருந்து விடுதலையே கிடைக்கும். ஏன்னா பாவம் இருந்ததுன்னா அல்லாஹ் மன்னிச்சா நரகத்திலிருந்து விடுதலை, மன்னிக்கலாட்டினா அதற்காக நரகத்தில் தண்டனை அனுபவிக்க வேண்டும். அப்ப ரமலானுடைய மாதத்தில் நரக விடுதலை நமக்கு வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும். அப்ப இந்த ரமலானுடைய மாதத்துல இப்ப 8வது இரவில் இருக்கின்றோம்.
இந்த 8 இரவுகளிலே 8 நாட்களிலே எத்தனை முறை நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி வருந்தி உளமாற அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கோரி இருப்போம் என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ளணும். எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இபாதத் பாவ மன்னிப்பு. எல்லா மாசத்திலும் கேட்கிறோம், ரமலான் மாசத்தில் இவ்வளவு முக்கியத்துவம். நாம் எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில பல பாவங்களை செய்திருப்போம். கண்ணால் பார்த்து செய்த பாவங்கள், வாயால் பேசிய பாவமான சொற்கள், கையால் பற்றி பிடித்து செய்த பாவங்கள், காலால் பாவத்தை நோக்கி நடந்தது. பாவங்களை எடுத்தோம்னா அடுக்கிக் கொண்டே போகலாம். பேசக்கூடிய எனக்கும் நான் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கேன்னு தெரியும், கேட்கக்கூடிய உங்களுக்கும் தெரியும். மனிதர்களாக யாரும் பாவம் செய்யாமல் இருக்கவே முடியாது. ஒருவேளை ஒருத்தன் நான் வாழ்க்கையில பாவமே செய்யலன்னு சொல்றான் வைங்களேன், அவன் பொய் சொல்கின்றான் டிக்ளேர் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா பாவம் செய்வது மனிதனுடைய இயல்பு. ஆனால் ஒரு முஸ்லிம் அதற்காக வேண்டி உளமாற மன்னிப்பு கோரணும். மன்னிப்பு கோரி இருக்கின்றோமா? இறைவன் மன்னிப்பான நம்பிக்கையோட மன்னிப்பு தேடி இருக்கின்றோமா? குறிப்பாக இந்த ரமலான்ல நம்மை நாமே கேட்டுக்கொள்ளணும். எந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பாவ மன்னிப்பை விரும்புகின்றான் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு சம்பவம். ஒரு வறண்ட பாலைவனத்திலே ஒரு மனிதர் ஒட்டகத்தை அழைத்துக் கொண்டு செல்கின்றார். பாலைவனத்துல பயணப்படணும்னா அதற்கு தேவையான உணவு தண்ணீர் எல்லாம் எடுத்துட்டு போறார். போகக்கூடிய வழியில சற்று இளைப்பாறிட்டு ஓய்வெடுத்துட்டு செல்றாங்க. ஓய்வெடுக்கின்றார். எந்திரித்து பார்த்தா ஒட்டகத்தை காணோம், தண்ணீரை காணோம், சாப்பாட்டையும் காணோம். அந்த மனிதருக்கு எப்பேற்பட்ட துக்கம் இருக்கும். நான் பாலைவனத்துல உயிர் வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக தண்ணீர் தேவை. உணவு இல்லாம கூட இருந்துடலாம், தண்ணீர் தேவை. பயணப்படணும்னா ஒட்டகம் தேவை. அது அப்படியே காணாமல் போய் விடுகின்றது. அவர் தேடுகின்றார், தேடுகின்றார், தேடி ஒரு கட்டத்துல சோர்ந்து விடுகின்றார். சோர்ந்து தேடுதலை முடித்து விடுகின்றார். கதை முடிஞ்சதுன்னு நினைக்கும் பொழுது எதிர்பார்க்காத நேரத்திலே அதே ஒட்டகம் அவரிடத்துல வந்து இருக்கின்றது. எந்த தண்ணீரை அதில் வச்சிருந்தாரோ அதுவும் இருக்கின்றது, உணவும் இருக்கின்றது. இந்த நேரத்திலே அந்த அடியான் சந்தோஷத்தின் காரணமாக சொல்லி விடுவாராம். நபிகளார் சொன்னார்கள், அந்த அடியான் சந்தோஷத்தின் மிகுதியின் காரணமாக சொல்வாராம், இறைவா நான் உனது எஜமான், நீ எனது அடிமை என்று சொல்லிடுவாராம். சந்தோஷத்தின் காரணமாக அல்லாஹ்வை அடிமை என்றும் தான் தான் எஜமான் சொல்லி விடுவாராம். எந்த அளவிற்கு அந்த அடியானுக்கு மகிழ்ச்சி இருந்திருக்கும். ரசூலுல்லாஹ் இதை சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த அடியானை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகிழ்ச்சி அடைகின்றான். எப்போது தெரியுமா? ஒரு அடியான் பாவ மன்னிப்பு கோரி அல்லாஹ்விடத்துல மீளும் போதுன்னு சொன்னாங்க. இப்ப எந்த அளவிற்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பு நேசிக்கிறான்னு பாருங்க. இது மட்டுமல்லாமல் இன்னொரு செய்தியை நபிகளார் சொல்லி காட்டுகின்றார்.
இறைவன் திருமறை குர்ஆன்ல பதிவு செய்கின்றான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். எப்படி அல்லாஹ் அழைக்கிறான் பாருங்க. தனக்கு எதிராக வரம்பு மீறி பாவம் செய்த என்னுடைய அடியானே அல்லாஹ் அழைக்கின்றான். இன்னைக்கு ஒருத்தர் கேடுகட்ட ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்கின்றானா அவனை எவ்வளவு கேவலமா பேசுவோம், மூஞ்சி பார்த்தாலும் பார்க்காத மாதிரி போயிடுவோம், அவனை குறித்து கண்டுக்க மாட்டோம். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரம்பு மீறி பாவங்களை செய்த ஒரு மனிதனை அழைக்கும் பொழுது குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தனக்கு எதிராக வரம்பு மீறி பாவம் செய்த என்னுடைய அடியானே என்று அழைத்து விட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை அடைந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் மன்னிக்கக்கூடியவனாக நிகரிலா அன்பாளனாக இருக்கின்றான் என்று இறைவன் பதிவு செய்வான் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அல்லாஹ் கருணையாளன்னு பாருங்க. வரம்பு மீறி நீ பாவம் செய்தால் அடியான் தான். எது தெரியுமா மிகப்பெரிய பாவம்? இவ்வளவு பாவங்களை நான் செய்திருக்கின்றேன், அல்லாஹ் என்னை மன்னிப்பானான்னு நீ நினைச்சிட்டே வை, அதுதான் பெரிய பாவம். அப்படி நினைச்சிடாத, நீ அருள நம்பிக்கை இழந்துடாத, உன் எல்லா பாவங்களையும் நான் மன்னிக்கின்றேன், இதோ தயாராக இருக்கின்றேன், என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேள் என்று இறைவன் தயாராக இருக்கின்றான் என்றால் இந்த பாவ மன்னிப்பு நம்முடைய வாழ்க்கையில வேணும். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர், இந்த நபியினுடைய முன் செய்த பாவங்கள் பின் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டது. அந்த நபிகளார் சொல்லி காட்டுகின்றாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இன்னி லா அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலை, இறைவா என்னை மன்னித்து விடு, நான் உன்னிடத்திலே மீளுகின்றேன் என்று ஒவ்வொரு நாளும் நான் 70 முறை பாவ மன்னிப்பு கோருவதாக, இன்னொரு செய்தியில 100 முறை கோருவதாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் என்றால், அப்பேற்பட்ட இறை தூதரே ஒரு நாளைக்கு 70லிருந்து 100 முறை பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்றால் நாம எந்த அளவிற்கு பாவ மன்னிப்பு கோர வேண்டும் என்று நம்மை நாமளே கேட்டுக்கொள்ளணும், சிந்தித்து பார்த்துக்கணும். இந்த பாவ மன்னிப்பு கோருதலை அல்லாஹ் விரும்புகின்றான். ரமலான் முக்கியத்துவப்படுத்தி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கின்றாங்க. ரமலான் அல்லாத மாதத்திலும் முக்கியத்துவம் தான். இந்த பாவ மன்னிப்பு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றதா? இந்த பாவ மன்னிப்பு கோருவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றதா? நம்மை நாமளே கேட்டுக்கொள்ளணும். இன்னைக்கு பல துவாக்களை எல்லாம் நம்ம செய்வோம், சில நேரங்களில் அங்கீகரிக்கப்படாமே போயிடும். இப்ப எதோ காரணம் என்று சொன்னா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இருக்குன்னு அர்த்தம். அல்லது நம்ம பாவ மன்னிப்பு கேட்கலன்னு அர்த்தம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், ஃபகுல் இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், அல்லாஹ்விடத்துல நீங்க பாவ மன்னிப்பு கேளுங்கள், இன்னஹு கான கஃபாரா, அவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா, அவன் உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை பொழிவிப்பான், உங்களுக்கு பிள்ளை செல்வங்களையும் பொருட்செல்வங்களையும் தருவான் என்று மன்னிப்பு கேட்டா போதும். நீ மழையெல்லாம் கேட்க வேண்டாம், பிள்ளை செல்வத்தை கேட்க வேண்டாம், பொருட்செல்வங்களை கேட்க வேண்டாம், பாவ மன்னிப்பு கேட்கிறையா, இதையெல்லாம் நான் உனக்கு தாராளமாக அள்ளி வீசுகின்றேன் என்று இறைவன் சொல்லுகின்றான் என்றால் நம்முடைய துவாக்கள்லாம் சில நேரங்கள் அங்கீகரிக்கப்படாமல் இருக்கு என்றால் பாவ மன்னிப்பு கோருதல் நம்மிடத்துல இல்லைன்னு அர்த்தம். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிவுக்கு வருகின்றேன். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் சொன்னதாக சொல்லி காட்டுகின்றான். ஒரு 2-3 ஹதீஸை கம்பைன் பண்ணி சொல்றேன், ஆதாரம் தேவைப்பட்டா நீங்க கேட்டு வாங்கிக்கணும். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே ஒரு பாவத்தை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே வந்து மன்னிப்பு கேட்கின்றார். பிறகு அதை செய்ய மாட்டேன் என்று உறுதியளிக்கின்றார். இந்த நேரத்திலே அல்லாஹ் சொல்வானா, என்னுடைய அடியான் ஒரு பாவத்தை செய்து விட்டான், பிறகு எனக்கு ஒரு இறைவன் இருக்கின்றான், அவன் என்னை மன்னிப்பான் என்று சொல்லி என்னிடத்திலே மன்னிப்பு கேட்டிருக்கின்றான், அவனை நான் மன்னித்து விடுகின்றேன் அல்லாஹ் சொல்வான். சிறிது காலம் கழிகின்றது, மீண்டும் அதே அடியான் மீண்டும் அதே பாவத்தை செய்கின்றான், அதே போல் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கின்றான், பிறகு செய்ய மாட்டேன் உறுதி அளிக்கின்றான், இப்போதும் இறைவன் மன்னித்து விடுவான். மீண்டும் அதே அடியான் அதே பாவத்தை செய்கின்றான், அல்லாஹ்விடத்தில் வருகின்றான், அதே போல பாவ மன்னிப்பு கேட்கின்றான், அப்போதும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். இப்படி எத்தனை முறை அதே பாவத்தை செய்து அதே அடியான் திரும்ப அல்லாஹ்விடத்தில் வந்து திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தாலும் அவருடைய பாவங்கள் வானத்துடைய முகடுகளை எட்டினாலும் இறைவன் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றான் என்று இறைவன் சொன்னதாக நபிகளார் சொல்வார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவிற்கு பாவ மன்னிப்பை விரும்புகின்றான்னு பாருங்க. இப்ப நாம நம்முடைய ஒரே வேலை பாவ மன்னிப்பு கோருவது, அதை ஒரு இபாதத்தாக மாற்றிக்கொள்ளும், ஒரு பழக்கமாக ஆக்கிக்கொள்ளணும். அஸ்தகுஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலை, இறைவா என்னை மன்னித்து விடு, உன்னிடத்தில் மீளுகின்றேன், இந்த வார்த்தையை உச்சரிச்சுட்டே இருங்க. எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் உளமாற அமர்ந்து அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கோருங்க. இறைவா உனக்கு தெரியாம, அல்லாஹ்க்கு தெரியாம செய்ய முடியாது, உனக்கு தெரியாதுன்னு நினைச்சு தனிமையில் நான் செஞ்சிருக்கேன் இறைவா, இருந்தாலும் அது உனக்கு தெரியும், என்னை மன்னிச்சிரு இறைவா. யாருமே பார்க்காம நான்கு செவத்துக்கு மத்தியில நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய் என்று தெரிந்தும் கூட, நீ தண்டிப்பாய் என்று தெரிந்தும் கூட, பலவீனத்தின் காரணமாக இந்த பாவத்தை செய்து இறைவா மன்னித்து விடு இறைவா. எல்லாரும் பார்க்கும் பொழுது வெளிப்படையாக இந்த பாவத்தை செய்திருக்கின்ற இறைவா மன்னித்து விடு இறைவா. என் வாழ்நாள பல தொழுகைகளை விட்டிருக்கின்றேன், பல இபாதத்துகள் அலட்சியமாக இருந்திருக்கின்றேன், பல நோன்புகளை நோக்காமல் விட்டிருக்கின்றேன் இறைவா. இதோ உன்னுடைய அடியானாகிய நான் உன்னிடத்திலே வந்து மன்னிப்பு தேடுகின்றேன் இறைவா, என்னை மன்னித்து விடு என்று உளமாற கேட்டோம் என்றால் நிகரிலா அன்பாளன், கருணை மிக்கவன். அவனுடைய கருணை பற்றி சொல்ல வேண்டியதே கிடையாது. 99 அன்பையும் அல்லாஹ் தன்னிடத்துல தான் வச்சிருக்கான். ஒன்னத்தான் உலகத்துக்கு இறக்கி இருக்கிறான். அதுதான் தாய் குழந்தையின் மீது பாசம் காட்டக்கூடிய பாசம், ஒவ்வொரு விலங்கினமும் தன்னுடைய குட்டியின் மீது காட்டக்கூடிய பாசம், எல்லா பாசமும் உலகத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே அந்த ஒண்ணுதான். இப்ப 99 அல்லாஹ் வச்சிருக்கிறான். அவன் கருணையாளன், நிகரில்லா அன்பாளன். மன்னிப்பு கேளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பான். ஒரே ஒரு துவாவை சொல்லி நிறைவு செய்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே பிரார்த்தனை செய்வார்களாம், அல்லாஹும்ம அக்ஃபிர்லி தன்பி, இறைவா என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு. திக்கஹு வ ஜில்லஹு, அதுல சிறிய பாவத்தை மன்னித்து விடு, பெரிய பாவத்தை மன்னித்து விடு. வ அவ்வலஹு வ ஆஹிரஹு, அதில் முதலாக செய்த பாவத்தை மன்னித்திரு, கடைசியாக நான் செய்ய போகக்கூடிய பாவத்தை மன்னித்திரு. வ அலானியத்தஹு வ சிர்ரஹு, அதில் மறைமுகமாக செய்த பாவத்தையும் வெளிப்படையாக செய்த பாவத்தையும் மன்னித்து விடு என்று சஜிதாவில் ரசூலுல்லாஹ், நாம் சுபான் ரப்பியல் ஆலா ஓதுவோம், அது ஓதிக்கலாம். ஆனா இந்த துவாவை ரசூலுல்லாஹ் சஜிதாவில் கேட்டதாக முஸ்லிம்ல 888வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. துவா வேணா நம்ம நிர்வாகிகளுக்கு அனுப்பி வைக்கிறோம், வாங்கி மனப்பாடம் செய்து கட்டாயமா சஜிதால ஓதுங்க. சஜிதால ஓத முடியாட்டாலும் கூடயும் பார்த்தாவது நீங்க வேற இடங்களை வச்சு படிங்க, பார்த்து படித்தாலும் நன்மை இருக்கின்றது. உளமாற படிங்க. சஜிதால அப்படி அரபு மனப்பாடமாகலாட்டினா கூட துவாவுடைய சாராம்சத்தையாவது சுபான் ரப்பியல் ஆலான்னு 3 முறை ஓதிய பிறகு துவாவுடைய சாராம்சத்தையாவது நீங்க கேளுங்க. இந்த பாவ மன்னிப்பு என்ற இந்த வணக்கத்தை ஒருபோதும் வாழ்க்கையிலிருந்து விட்டு விடாதீர்கள். நீங்களும் பாவ மன்னிப்பு கேளுங்க. பிள்ளைகளுக்கு எப்படி தொழுகை சொல்லிக் கொடுக்கின்றோமோ, குர்ஆனை ஓத சொல்லிக் கொடுக்கின்றோமோ, அதே போல பாவ மன்னிப்பு கேட்பதையும் வலியுறுத்தி சொல்லிக் கொடுங்க. மனைவிக்கு சொல்லிக் கொடுங்க, மனைவியாக இருந்தீங்கன்னா கணவனுக்கு சொல்லிக் கொடுங்க, உங்க தாய் தந்தையர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பாவ மன்னிப்பு என்பது இறைவன் விரும்பக்கூடிய மிக முக்கியமான ஒரு இபாதத். அது நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலும் இருக்க வேண்டும். நிச்சயமாக வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பான் என்ற ஒரு செய்தியை உங்களிடத்தில் பதிவு செய்து இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.